பங்குச்சந்தையில் ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸ் மூலம் ஓர் இரவில் கோடிகளில் லட்சங்களில் லாபம் ஈட்டியிருக்கும் வர்த்தகர்களின் பி என் எல் பதிவுகள் தான் இவை. இது போன்ற பதிவுகளை பார்த்து வியந்து நாம் ஏன் இவர்களைப் போல பங்குச்சந்தையில் ஈடுபடக்கூடாது என நீங்களும் எண்ணி முதலீட்டுக்காக பணத்தை தயாராக வைத்து இருந்தால் நிச்சயம் இந்த காணொலி உங்களுக்காக தான். சமீபத்தில் இந்தியாவில் ஃபியூச்சர் அண்ட் option trading என்ற சொல் மிகவும் பிரபலமாகி வருகிறது. இளைஞர்கள், இல்லத்தரசிகள், ஏன் கல்லூரி மாணவர்கள் கூட செயலிகள் மூலம் முதலீடு செய்ய தொடங்கி இருக்கின்றனர். இவை அதிவேகமாக லாபம் ஈட்டும் வழியாக இருந்தாலும் வெறும் சில நொடிகளில் மொத்த முதலீடும் கரைந்துவிடும் அபாயமும் இருக்கிறது. ஆகையால் ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸ் மூலம் வர்த்தகம் செய்வது கத்தியின் மீது நடப்பதற்கு சமம் என்றால் மிகையாகாது. இது போன்ற வர்த்தகத்தில் வெற்றி பெற்றவர்களை காட்டிலும் பணத்தை இழந்தவர்களே அதிகம் என்கின்றன தரவுகள். இந்திய பங்குச் சந்தையில் ஃபியூச்சரை காட்டிலும் ஆப்ஷன் சந்தையின் முதலீடுகள் அதிகம். அதாவது டெரிவேட்டிவ் சந்தையில் சுமார் தொண்ணூறு சதவீதம் ஆப்ஷன் சந்தைதான். காரணம் முதலீடு குறைவு, அதிக லாபம் என்ற பிம்பம்தான். ஆனால் இதில் இருக்கும் பேராபத்தை யாரும் சொல்வது கூட கிடையாது. நீண்ட காலமாக பங்குச்சந்தையிலேயே ஊறி பல லட்சங்களை கோடிகளை லாபமாக ஈட்டி பங்குச்சந்தைக்கு நன்றி சொல்லும் வர்த்தகர்கள் சில வாரங்களுக்கு முன்பு அவர்கள் சந்தையில் இழந்த கோடி ரூபாயை பற்றி பதிவிடுவது கிடையாது. இதன் மூலம் இந்த சந்தையின் பொன்னான வாய்ப்பை இழந்து விட்டோமே என ஒரு ஃபோமோ எண்ணத்தை மறைமுகமாக விதைக்கிறார்கள்.
ஆப்ஷன் ட்ரேடிங்கை வந்து உண்மையா சொல்ல போனா ட்ரேடிங் அப்படின்ற அந்த கேட்டகரியில கூட நம்ம சேர்க்க முடியாது. அதுக்கும் ஒரு படி மேல போய் பெட்டிங் ஸ்ட்ரேட் பெட்டிங் மாதிரி ஆயிடுது. பெட்டிங் அப்படின்னாலே ரிஸ்க் அப்படின்றது அங்க இன்னெவிட்டபிள். இது தெரியாம மக்கள் இறங்கவே கூடாது. ஆப்ஷன்ஸ் ட்ரேடிங் வந்து நிச்சயமா காமன் பீப்புளுக்கானது கிடையாது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இன்னைக்கு market twenty five thousand market மேல போகும்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டர் போட்டுருவாங்க. அதே மாதிரி மார்க்கெட் கீழே இறங்கும்னு சொல்லிட்டு இன்னொரு ஆர்டர் போட்டுருவாங்க. இந்த ரெண்டு ஆர்டர்ல ஏதோ ஒன்று சக்சஸ் ஆகும். ஸோ அப்படி சக்சஸ் ஆகிற ஒரு டிரான்சாக்ஷனை எடுத்து பாருங்க, நான் நேத்து மார்க்கெட் மேலே ஏறும்னு சொல்லிட்டு ஆர்டர் போட்டிருந்தேன், அதனால வந்து எனக்கு இன்னைக்கு ஒரு லட்ச ரூபாய் கிடைச்சிச்சு. ஸோ இதே மாதிரி எப்படி மார்க்கெட் மேலே ஏறும் இறங்கும் போது நான் உங்களுக்கு அந்த ஐடியாவை கொடுக்குறேன், நீங்க என்னோட ட்ரேடிங்கை ஃபாலோ பண்ணுங்க, அதுக்கு என்னோட கிளாஸ்க்கு வாங்க, இவ்வளோ பே பண்ணணும் அவ்வளோ பே பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க மறைச்சது இன்னொன்னு இருக்கு. அந்த மறைச்சதுல பாத்தீங்க அப்படின்னா மார்க்கெட் வந்து அவங்களுக்கு நெகட்டிவான ரிசல்ட்டை கொடுத்துருக்கும். அதை அவங்க காட்ட மாட்டாங்க. எல்லா ட்ரேடிங்லயுமே ஒரு டென் பர்சன்டேஜ் தான் சக்சஸ் ரேஷியோ. நைன்டி பர்சன்டேஜ் அதுல வந்து ஃபாலோ ஆகுறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம். அந்த டென் பர்சன்டேஜ்லையும் கன்சிஸ்டன்ட் சக்சஸ் ஆகுறவங்க எத்தனை பேர் அப்படின்றத எடுத்து பார்க்கணும். அப்படி பார்க்கையில ஒரு ஒன் பர்சன்டேஜ் இருந்தால் பெரிய விஷயம். அந்த ஒன் பர்சன்டேஜுமே இண்டிவிஜுவலா இருக்க மாட்டாங்க.
ஒருபுறம் ஆப்ஷன் ட்ரேடிங்கில் முதலீடு செய்ததன் மூலம் தன்னுடைய சில ஆயிரம் ரூபாய்களை குறுகிய காலத்தில் பல லட்சங்களாக மாற்ற முடிந்ததாக ஒருவர் பகிர்ந்திருக்க, மறுபுறம் பலர் தங்கள் மாத சம்பளம் முழுவதையும் சில நாட்களிலேயே இதனால் இழந்ததாகவும் எழுதியிருக்கின்றனர். ஒரு சிலர் தங்களது சேமிப்பு தொகையையும் ஏன் கடன் வாங்கி முதலீடு செய்த பணத்தையும் கூட ஆப்ஷன் ட்ரேடிங் மூலம் இழந்து விட்டதாக எழுதியிருக்கின்றனர். இது போன்ற முதலீடுகளால் ஏற்படும் லாபம் நஷ்டம் இரண்டுமே மனிதர்களுக்கு உளவியல் ரீதியாக பெரும் பாதிப்பை தரக்கூடியவை என்றும், ஆனால் இது குறித்து யாரும் அறிந்திருக்க வாய்ப்பில்லை எனவும் உளவியல் நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். சிறிய அளவிலான லாபம் கூட மனதில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி மீண்டும் மீண்டும் இதில் முதலீடு செய்ய வேண்டும் என்கிற ஆர்வத்தை தூண்டுவதாக அவர்கள் கூறுகின்றனர். அதே நேரம் இழப்பு ஏற்பட்டவுடன் பலரும் அதனை உடனடியாக மீட்டெடுக்க முயன்று அதிக முதலீடுகளை மேற்கொண்டு அதனால் நஷ்டத்தை சந்திக்க நேரிடுவதாக எச்சரிக்கும் நிபுணர்கள் இதனை ஒரு அபாயகரமான சுழற்சி என குறிப்பிடுகின்றனர்.
இப்ப ஏதாவது ஒரு புதுசா நம்மளுக்கு கிடைக்கும் போது வந்து பிரெயின்ல ரிவார்ட் சர்க்கியூட்னு ஒரு இடம் இருக்கு. அது ஆக்டிவேட் ஆயிடும். அது வந்து பிரெயினோட பிளஷர் சென்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அந்த சென்டர் ஆக்டிவேட் ஆகும்போது அங்க டோபமைனோட ரஷ் நடக்கும். அந்த டோபமைன் ரஷ் என்ன பண்ணும்னா, திரும்ப திரும்ப அந்த செயலை நம்ம செய்யறதுக்காக தூண்டும். ப்ராஃபிட்டும் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான். ஸோ அந்த பிளஷர் சென்டர்ஸை வந்து அது தூண்ட ஆரம்பிச்சிடும். எப்படி நம்ம வந்து மூளைக்கு வந்து எப்படி ஒரு சந்தோஷம் ஒரு ஆக்டிவேட் பண்ணுதோ, அதே மாதிரி ஆபத்து, வலி, சிரமம், பிரச்சனைன்னும் போது மூளையோட இன்னொரு இடம் ஆக்டிவேட் ஆயிடும். அதாவது பெயின் சென்டர்ஸ்ன்னு சொல்லுவோம். அந்த பெயின் சென்டர்ஸ் ஆக்டிவேட் ஆகும்போது நம்மளை சுத்தி இருக்கிற ஒரு அச்சுறுத்தலை அது வந்து நம்மளுக்கு உணர்த்தும். அச்சுறுத்தலை வந்து நம்ம எஸ்டிமேட் பண்ணுவோம். அச்சுறுத்தலை தவிர்க்கிறதுக்கு, ஃபர்தரா நம்ம தவிர்க்கிறதுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ அதை செய்யறதுக்கான வேலையில நம்ம இறங்கிடுவோம். இது வந்து ஒரு அடிக்ஷனுக்குள்ள மாட்டி இருந்தாங்கன்னா வெளியே வர்றது ரொம்ப சிரமமா இருக்கும். ஸோ பெரும்பாலான பண ரீதியான விஷயங்கள் எல்லாம் நம்ம உணர்ச்சி உணர்ச்சியின் பால் நம்ம எடுக்கிற முடிவுகள் வந்து புத்தியை வந்து கொஞ்சம் குறைக்கும். அப்ப இந்த சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சஸ் பண்றது அதுதான். சில பேருக்கு ஆன்லைன் ட்ரேடிங் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அடிக்ஷனா இருந்துச்சுன்னா கண்டிப்பா மனநல மருத்துவரோ இல்ல மனநல மருத்துவ உளவியல் நிபுணர்களுடைய உதவி கண்டிப்பா தேவைப்படும். அவங்களோட உதவி இல்லாம அதுல இருந்து வெளியே வர்றதுன்றது ரொம்ப சிரமமா இருக்கும்.
இந்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான மத்திய பட்ஜெட்டில் அரசும் ஃபியூச்சர் மற்றும் ஆப்ஷன் ட்ரேடிங் குறித்து ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அதிகரித்து வரும் இழப்புகளை கட்டுப்படுத்த ஃபியூச்சர்ஸ் மற்றும் ஆப்ஷன்ஸ் வர்த்தகங்களில் வசூலிக்கப்படும் செக்யூரிட்டிஸ் டிரான்சாக்ஷன் டாக்ஸ் உயர்த்தப்பட்டுள்ளது. குறிப்பாக தினசரி பலமுறை ட்ரேடிங்கில் ஈடுபடும் சிறு முதலீட்டாளர்களின் லாபத்தை இது குறைக்கலாம். இதன் மூலம் இந்த சந்தையில் அபாயம் இருக்கிறது என்பதை அரசும் மறைமுகமாக எச்சரிப்பதாக எடுத்துக்கொள்ளலாம் என நிபுணர்கள் கூறுகின்றனர்.